அது மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கு நரம்பு தளர்ச்சி ஒரு காரணமாக இருக்கும். அதனால் வந்து மலச்சிக்கல் ஏற்பட்டுச்சுனாக்கா அதுக்கு ஒரு அற்புதமான தீர்வுகளில் நிறைய தீர்வு இருக்கும். அதில் ஒரு தீர்வு என்னென்னாக்கா, நீங்கள் இந்த அமுக்கரா சூரணம் இருக்குல்ல, அமுக்கரா சூரணத்தை வந்து காலை மாலை அல்லது காலை இரவு பாலில் கலந்து குடிச்சிங்கனாக்கா இந்த மலச்சிக்கல்லாம் வந்து நீங்கிவிடும். தினமும் இருவேளை மலம் வெளியேறும். உணவு செரிமானம் வந்து சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த மாமிச உணவுகளையும் நம்ம தவிர்க்கணும். என்ன வேணாலும் சாப்பிட்டுட்டு அமுக்கரா சூரணத்தை சாப்பிட்டுக்கலாம் அதாவது அப்படின்னு நினைக்கக்கூடாது. மருந்து சாப்பிட்டா சரியாக போயிடும், என்ன வேணாலும் நம்ம சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்னு நினைக்கக்கூடாது. மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த மருந்து சிறப்பாக வேலை செய்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு தேவை. அதனால் அது மாமிச உணவு, மைதாவினால் செய்யப்பட்ட உணவு, செரிமானம் ஆவதற்கு சிரமப்படுகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. பரோட்டா இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன் உணவு இது மாதிரியான செரிமானம் ஆவதற்கு சிரமப்படுகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. எளிய உணவுகளை சாப்பிடணும். எளிதாக செரிமானமாகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி அமுக்கரா சூரணத்தை ஒரு காலை இரவு வந்து பாலில் ஒரு ஸ்பூன் கலக்கி போட்டு சூடான பாலில் கலந்து குடிச்சிங்கனாக்கா மலச்சிக்கல் இருக்காது, உணவு செரிமானம் சிறப்பாக இருக்கும். அதை விட நீங்கள் வந்து அமுக்கரா சூரணத்தை விட அமுக்கரா லேகியம் அல்லது அஸ்வகந்தா லேகியம். அமுக்கராவுக்கு இன்னொரு பேர் தான் அஸ்வகந்தான்னு நினைக்கிறேன். அஸ்வகந்தா சூரணம். சூரணங்கிறது எப்போவுமே வந்து தற்காலிக பலனை தான் கொடுக்கும். நீங்கள் வந்து இன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா இன்றைக்கி பலன் தரும். ஒரு வருஷம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு வருஷம் பலன் தரும். ஒரு 4 நாள் விட்டிங்கன்னா அப்புறம் அது பலன் தராது. அதனால் வந்து எப்போவுமே சூரணத்தை விட சித்த மருத்துவத்தில், ஆயுர்வேத மருத்துவத்தில் லேகியமாக சாப்பிட்டா தான் அது உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பலனை உங்களுக்கு தரும். நீங்கள் அதை ஒரு லேகியமாக ஒரு 100 நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு விட்டால் கூட அந்த பலன் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். அதனால் சூரணமாக மருந்தை சாப்பிடுவதை விட ஒரு லேகியமாக சாப்பிடுங்க. அது உங்கள் ரத்தத்தில் கலந்து ஒரு நிரந்தரமான ஒரு மாற்றத்தையும் ஒரு நிரந்தரமான தீர்வையும், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது நிரந்தரமான தீர்வை தரும். அதனால் மலச்சிக்கலுக்கு வந்து நீங்கள் அமுக்கரா சூரணம் தற்காலிக பலனை தரும். என்னென்னைக்கு சாப்பிட்றீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு பலனை தரும். அதை விட ஒரு நிரந்தரமான பலனை உங்களுக்கு எது தரும் அப்படின்னா அமுக்கரா லேகியம் அல்லது அஸ்வகந்தா லேகியம். இது வந்து ஒரு நிரந்தரமான பலனை தரும். நீங்கள் ஒரு 100 நாள் சாப்பிட்டீங்கன்னா அதன் பிறகு சாப்பிட்லன்னா கூட அது உங்களுக்கு நிரந்தரமான ஒரு பலனை தரும். சாப்பிட்லன்னா கூட அந்த ஒரு நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மருந்து, எளிய மருந்து, குறைந்த செலவில் ஒரு பெரிய நன்மையை தரக்கூடியது. வேறு ஆண்மை குறை இந்த மாதிரியான பிரச்சனை இருந்தால் கூட இதை சரி செய்யும்.
ஆண்மை குறைவுக்கு 5000 10,000 கொடுங்க, 4000த்தில் ஒரு மருந்து இருக்குது, 5000த்தில் ஒரு மருந்து இருக்குது, அப்புறம் 7000த்தில் ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டி மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் ஏமாற்றுவாங்க. அதுக்கெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை. இந்த அஸ்வகந்தா சூரணம் அல்லது அமுக்கரா சூரணம் அல்லது அமுக்கரா லேகியம், அஸ்வகந்தா லேகியம் இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா மலச்சிக்கல், அப்புறம் ஏதாவது தாம்பத்திய குறைபாடுகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குமே இது சரி செய்யும். உணவு செரிமான பிரச்சனை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குமே அந்த பிரச்சனையை எளிதாக சரி செய்யக்கூடிய மருந்து தான் இந்த அமுக்கரா சூரணம். அப்புறம் அமுக்கரா லேகியம், அஸ்வகந்தா லேகியம், அஸ்வகந்தா சூரணம் இதை சாப்பிடுங்க. இது வந்து இந்த மாதிரி குறைந்த செலவிலே மக்களுக்கு ஒரு நிறைந்த நன்மை தரக்கூடியது. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான மருந்துகளை நீங்கள் இந்த நியாய விலை கடையிலலாம் வைக்கலாம். நியாய விலை கடையில் மக்களுக்கு தேவைப்படுகிற இது போன்ற மருந்துகளை வந்து அங்கே விற்பனை செய்யலாம். அது மாதிரி திரிபலாதி சூரணம், இது மாதிரியான ஒரு விலை குறைந்த நிறைந்த நன்மைகளை தரக்கூடிய மருந்துகளை வந்து இது நல்ல மருந்து அப்படின்னு தெரியும் போது நிறைய பேர் ஒத்துக்கிறாங்க, பெரும்பாலானவங்க ஒத்துக்கிறாங்க, விலை குறைவாகவும் இருக்குது. அப்போ இதை வந்து மக்கள் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம என்ன பண்ணணும்னா நியாய விலை கடைகளை இதற்காக நம்ம பயன்படுத்திக்கணும். அப்போது சாதாரண மனிதர்களுக்கு இது போய் சேரும், சாதாரண மக்களுக்கு இது போய் சேரும். இப்படி ஒன்று இருக்குதுன்னு தெரியாமலே நிறைய பேர் வாழ்நாளில் பல வருடங்களாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. மலச்சிக்கலால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, உணவு செரிமான குறைபாடால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஆண்மை குறைவால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அதாவது பெண்களுக்கு தாம்பத்திய குறைபாடு எதாக இருந்ததுன்னா அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு மருந்து இருக்குது, இப்படி ஒரு தீர்வு இருக்குது, ஏன் பல வருடங்கள் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வாழ்நாளை வீணடிப்பதற்கு பதிலாக இப்படி ஒரு எளிய தீர்வு இருக்கிறது அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது அப்படின்னா அது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, உண்மையிலே அது நல்லது தான் அப்படின்னு எல்லோரும் ஒத்துக்கும்போது அதை மக்கள்கிட்ட போய் சாதாரண மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதை அதற்கு தான் இந்த நியாய விலை கடைகள் எல்லாம் பயன்படுத்தி ஒரு விழிப்புணர்வாக அதை ஏற்படுத்த வேண்டும். அது மாதிரி இப்போ மலச்சிக்கலால் அவஸ்தைப்படுறாங்க நிறைய பேர். அவங்களுக்கு இன்னொரு தீர்வு என்னென்னாக்கா இந்த எனிமா கேனுங்கிறதுன்னு ஒன்று இருக்குது. எனிமா can பயன்படுத்துவது, அதையும் இந்த மாதிரி ஒரு நியாய விலை கடைகளில் கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கு தெரிகிற மாதிரி அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதையும் ஒரு தற்காலிக தீர்வுக்காக அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இப்படியெல்லாம் செஞ்சால் மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். மக்கள் எல்லாத்துக்கும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழி தெரியாது, நிறைய பேர் அறியாமையில் இருக்காங்க. அதனால் அப்படிப்பட்டவங்க நிறைய இப்போ நோய்கள் ஏன் வருது, எதுக்காக வருது அந்த நோய்கள், இதுக்கெல்லாம் நம்ம என்ன செஞ்சால் அந்த நோய்கள் குணமாகும் அப்படின்னு பற்றி எதுவுமே தெரியாமல் வாழ்நாள் முழுவதும் நோய்களோடு அவஸ்தைப்பட்டுட்டு பல வருடங்களை வீணடித்து ஏமாந்து போகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்ம மக்களை வந்து ஒரு நல்ல விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதெல்லாம் கூட ஒரு அரசாங்கத்தோட கடமை. அதனால் இந்த மாதிரியான மருந்துகள், எளிய தீர்வுகள், சில பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வு கிடைக்கக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக இந்த மாதிரி நியாய விலை கடைகளை பயன்படுத்தி கொள்ளலாம்.